பிரியாணிக்கு யூஸ் பண்ணுற பிரியாணி இலை, இதோட கிளையில வர்ற அந்த பட்டையை எடுத்து அதுவும் யூஸ் பண்ணுறாங்க. பிரியாணி பட்டைன்னு சொல்லுவாங்களா, அதுதான். இதுலேயும் மிளகு ஏற்றிருக்கிறேன், அந்த மரத்துலேயும் மிளகு ஏற்றிருக்கிறேன். இங்கே எல்லா மரத்துலேயும் மிளகு ஏற்றி வச்சிருக்கிறேன். எதெல்லாம் மரமாக இருக்கோ மரத்தில் எல்லாத்துமே மிளகு ஏற்றி வச்சிருக்கிறேன். இலையும் நல்லா பெருசாக இருக்கும், நல்லா மணமாக இருக்கும். இது கொஞ்சம் பறித்து முத்தின இலையாக பறித்து நல்லா கொஞ்சம் நிழல் பாங்கான இடத்துல காய வச்சிட்டிங்கன்னா, சோலார் ட்ரையர் இருக்குது என்கிட்ட, அதில் காய வச்சிட்டோம்னா இதில் இருக்கிற ஆயில் தான் உங்களுக்கு அந்த ஸ்மெல் வர்றதுக்கு காரணமே. இப்போ பச்சையாக இருக்குது, இது காஞ்சதுக்கப்புறம் அது வந்து அதில் இருக்கிற வாட்டர் கண்டென்ட் ஆயில் கண்டென்ட்டாக மாறும். இந்த ஆயில் கண்டென்ட் தான் உங்களுக்கு வந்து ஸ்மெல். நல்லா அப்படி பிடிச்சி கசக்கி மணந்தீங்கன்னா நல்லா இது வந்து பெருசாக இருக்கும்.
கடையில சின்ன சின்னதாக விற்கிறாங்க, இது பெருசாக இருக்கு.
கடைகள் என்னென்னா சின்னதுலேயே வந்து பறித்து பண்ணுவாங்க. இது எண்டு வந்து நல்லா பெரிய ரகம், இலை வந்து ரொம்ப பெரிய பெரிய இலையாக இருக்கும். கசக்கி பாருங்க, நல்லா ஸ்மெல் இருக்கும், நல்லா மணமாக இருக்கும். சாதம் வடிக்கும்போது கூட இந்த பச்சை இலையை ஒரு இலை போட்டிங்கன்னா சாதமே நல்லா மணமாக இருக்கும். வெறும் சாதத்துலேயே கூட சும்மா ஒரு இலையை கிள்ளி வேக வைக்கும்போது ஒரு இலை இது வந்து நீங்கள் ஒரு சில இலையெல்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு ஆளே சாப்பிடலாம், ஒரு உருளை சாதத்தை வச்சு சாப்பிடலாம், அவ்வளோ பெரிய இலையெல்லாம் வரும்.
அதுதான் இலை கடையில் பார்த்தா சின்ன கவரில் ரவுண்டு இலை போட்டு.
இது நல்லாவே இருக்கும்.
அதான் ரொம்ப பெருசாக இருக்கு.
ஆமாம், நல்லாவே இருக்கும். இப்போ இந்த மாதிரி சின்னதாக வருது இல்லை, வரும்போதே வெட்டி வெட்டி இந்த இலையை உங்களுக்கு விற்றுருவாங்க. அதனால இலை பார்க்கறது ரொம்ப பொடுசுலேயே கிடைக்கும் உங்களுக்கு. அது அந்த அளவுக்கு முத்தின இலையா இருக்காது. இது நல்லா சைஸாக இருக்கும். ஒரு பிரியாணிக்கெல்லாம் ஒரு இலை போதுமானது. ஒரு 5 பேர் பிரியாணி சாப்பிட்றாங்கன்னா இந்த ஒரு இலையே போதுமானது.
ஐய் அப்பா காம சோறுப்பா. ஆனால் இது காய வச்சு போகலாம், பச்சையும் யூஸ் பண்ணிக்கலாம்.
பச்சையாக போடலாம், காய வச்சு போட்டிங்கன்னா இன்னும் நல்லது. அந்த அதான் ஆயில் கண்டென்ட்டாக அது இருக்கும், அது பார்க்கறதுக்கு நல்லா இருக்கும். இது வந்து இன்னொன்று வந்து ஆல் ஸ்பைசஸ்னு ஒன்று காட்டுறேன்.